இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி வைத்ததற்கு பிறகு அந்த கூட்டணியை ஒரு இமாலய கூட்டணி, அந்த கூட்டணி எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடிக்கின்ற கூட்டணி. அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்தது அட்லாண்டிக் பெருங்கடலும் அண்டார்டிகா பெருங்கடலும் இணைந்ததை போன்ற ஒரு மிகப்பெரிய கூட்டணி என்று ஒரு மிகப்பெரிய பில்டப், ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்குபவர்கள் யார் என்று பார்த்தால் ரவீந்திரன் துரைசாமி, ரங்கராஜ் பாண்டே, இப்படி இருக்கின்ற சில ஊடகவியலாளர்கள். அவர்கள் எல்லோருமே R S S, Sangh Parivar, Bharatiya Janata கட்சிக்கு ஆதரவாக தொடர்ந்து சமூக வலைதள பக்கங்களில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் அல்லது ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகின்ற நபர்கள். நான் என்ன கேட்கிறேன், ரவீந்திரன் துரைசாமி ஒரு பேட்டியிலே சொல்லி இருக்கிறார், அன்புமணி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போனார். அவர் மீது இருக்கின்ற வழக்குக்கு பயந்து கொண்டுதான் அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போனார், இல்லையேல் அண்ணா திமுக கூட்டணிக்கு வந்திருப்பார் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதை தாண்டி அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து விட்டார் என்று ஒரு மோசமான பிம்பத்தை ரவீந்திரன் துரைசாமி கட்டமைக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுகவுடன் கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி எடப்பாடி பழனிசாமியோடு அன்புமணி அவர்கள் கூட்டணி வைத்திருப்பாரா? அது மட்டுமல்ல, இன்று வரை அன்புமணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதற்கு முன்பிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகும் அன்புமணி என்ன சொல்கிறார்? நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறேன், மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, மாநிலத்தில் வேண்டுமானால் அவ்வப்பொழுது மாறுவேன் என்று அன்புமணியே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டணி இருக்கிறது, அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயங்குகிறது என்பதற்காக அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து விடவில்லை.
அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியே அன்புமணி மட்டும் தனியாக வந்தால் கூட்டணியில் ஏற்றுக்கொள்வதில்லை என்ற முடிவோடு தான் இருந்தார் என்று அதிமுகவின் முன்னணி தலைவர்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து அன்புமணி அவர்களை கூட்டணிக்கு அனுப்பியதே அமித்ஷா தான் என்று இன்றைக்கும் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதுதான் உண்மை என்பது இன்றைக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் எப்பொழுதுமே தொடர்ந்து இந்த Ravindran Duraisamy R S S Sangh Parivar Bharatiya Janata கட்சிக்கு ஆதரவாக பேசுகின்ற நபர். ரங்கராஜ் பாண்டேவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இந்த ரவீந்திரன் துரைசாமியாவது ஒரு முகமூடியை போட்டிக் கொண்டு நாடகமாடி கொண்டிருப்பார். ஆனால் ரங்கராஜ் பாண்டே ஒட்டுமொத்தமாக முகமூடியெல்லாம் கலட்டிவிட்டு வெட்ட வெளிச்சமாக ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவும் தன்னுடைய ஊடகத்தை கட்டமைத்ததில் ரங்கராஜ் பாண்டேவை போல ஒரு மிகச்சிறந்த சங்கியை நாம் யாரும் பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் அன்புமணி அவர்கள் பின்னால் தான் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. யார் சொல்வது? ரங்கராஜ் பாண்டே. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அன்புமணி பின்னால் இருந்திருந்தால் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவின் பின்னால் இவ்வளவு கூட்டம் கூடுமா? மருத்துவர் ஐயா கூட்டிய பல்வேறு மாவட்ட பொதுக்குழுக்கள், மாநில பொதுக்குழுக்கள், செயற்குழு இவற்றெல்லாம் எப்படி இவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டது? மருத்துவர் ஐயாவின் பின்னால் இவ்வளவு கூட்டம் திரண்டும் கூட அன்புமணியின் பின்னால் தான் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது என்று ஒரு பொய்யை, ஒரு மோசமான பொய்யை மெய் போல பேசுபவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்பின் அடிமைகள், எடுபடிகள். ஆகவேதான் சேலத்திலே நடந்த மாநில பொதுக்குழுவில் பாமகவின் செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி அவர்கள் அன்புமணி அவர்கள் ஆர் எஸ் எஸ் அடிமை என்று பகிரங்கமாக சொன்னார். அன்புமணியாவது ஆர் எஸ் எஸ் அடிமை, ஆனால் இந்த ரங்கராஜ் பாண்டே ஆர் எஸ் எஸ் கொத்தடிமை. ரவீந்திரன் துரைசாமி பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஆர் எஸ் எஸ் அடிமைகள் பட்டியலை எடுத்தால் அதில் மிகச் சிறந்த அடிமையாக, முதன்மை அடிமையாக ரவீந்திரன் துரைசாமி இருப்பார். இப்பொழுது அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி அமைத்திருக்கின்ற கூட்டணியோடு அன்பு அன்புமணியும் கூட்டணி வைத்ததற்கு பிறகு இந்த ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியின் அடிமைகள் அத்தனை பேரும் இப்பொழுது அன்புமணிக்குத்தான் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அவ்வளவு செல்வாக்கு இருந்த அன்புமணி ஏன் பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் கூட்டணி வைத்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தோம்.
ஏன் வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற கடலூர் மாவட்டத்தில் அன்புமணி அவர்கள் நிறுத்திய வேட்பாளர் தங்கர் பச்சான் தோல்வி அடைந்தார்? ஏன் சௌமியா அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை தருமபுரி மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலேயே சௌமியா அன்புமணி தோற்றார்? ஏன் ஆரணியிலே தோற்றார்கள்? ஏன் அரக்கோணத்தில் தோற்றார்கள்? ஏன் முக்கியமான பிரமுகர்கள் என்று அன்றைக்கு வர்ணிக்கப்பட்ட பலர் போட்டியிட்ட தொகுதிகளில் ஏன் படுதோல்வியை சந்தித்தார்கள்? ஏன் பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தார்கள்? ஆர் எஸ் எஸ் ஓடு இருந்தார்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு அன்புமணி இருந்தார். பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும் என்று சொல்லி பத்து தொகுதிகளை வாங்கி மருத்துவர் ஐயாவை நிர்பந்தப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். ஏன் அவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தார்கள்? இன்றைக்கு அன்புமணி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று பேர் மட்டுமே கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவை வீழ்த்த முடியுமா? திமுகவை வீழ்த்தி வெற்றி பெற முடியுமா? இவர்களுக்கு அந்த அளவிற்கு செல்வாக்கு மக்கள் மத்தியிலே இருக்கிறதா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் அண்ணா திமுக பல துண்டுகளாக சிதறி கிடக்கிறது. அன்புமணி அவர்களுக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஐந்து புள்ளி நாலு சதவீத ஓட்டில் ஒரு ஒன்னு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டுகளை அன்புமணி வாங்குவார். மீதி ஓட்டுகளை மருத்துவர் ஐயா தான் வாங்குவார். மருத்துவர் ஐயாவிடம் தான் மெஜாரிட்டி இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது திட்டமிட்டு அந்த இந்த R S S, Sangh Parivar, Bharatiya Janata கட்சி சார்ந்த ஊடகத்திலே பணியாற்றுகின்றவர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகின்றவர்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பின் அடிமைகளாக செயல்படுகின்ற ரவீந்திரன் துரைசாமி, ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் திட்டமிட்டே மருத்துவர் ஐயாவின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையில் தொடர்ந்து ஊடகங்களிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் என்ன சொல்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற வாக்காளர்கள் மருத்துவர் ஐயாவின் மீது பெரிய மரியாதை வைத்திருக்கிறார்கள், பெரும் மதிப்பிற்குரிய தலைவர், ஆனால் அவருக்கு ஓட்டு போட மாட்டார்கள். எப்படிப்பட்ட மோசமான ஒரு கருத்தை இவர்கள் தெரிவிக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவின் மீது மரியாதை வைத்திருக்கிறார்களாம், ஆனால் ஓட்டு போட மாட்டார்களாம். யார் மீது மரியாதை வைத்திருக்கிறார்களோ, யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பாமர மக்கள், கிராமத்திலே இருக்கின்ற வாக்காளர்கள், ஏன் நகரத்திலே இருக்கின்ற பெரும்பான்மையான வாக்காளர்கள் ஓட்டு போடுவார்கள். மரியாதை இல்லாத ஒருவருக்கு எந்த காலத்திலாவது தமிழக மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்களா? பணத்தை வாங்கி கொண்டு கூட மரியாதை இல்லாதவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தமிழக மக்கள் ஓட்டு போட்ட சரித்திரமே கிடையாது. யாரை நம்புகிறார்களோ, யார் மீது மதிப்பும் மரியாதை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கடந்த கால வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொழுது ஐயாவின் மீது மரியாதை இருக்கிறது, அன்புமணிக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். அப்படி என்றால் ஐயாவின் மீது மரியாதை இருக்கிறது என்று சொன்னால் ரங்கராஜ் பாண்டே சொல்வது என்ன? அன்புமணி மீது மரியாதை இல்லை.
அதானே ரங்கராஜ் பாண்டேயுடைய கூற்றுக்கு அடித்தளம், அதுதானே அடையாளம், அதுதானே பொருள். ஒரு கிராமத்தில் பாதி பேர் அறிவாளி என்றால் மீதி பாதி பேர் முட்டாள் என்றுதானே பொருள். அல்லது ஒரு கிராமத்தில் பாதி பேர் முட்டாள் என்றால் பாதி பேர் அறிவாளி என்றுதானே பொருள். ஐயாவின் மீது மரியாதை இருக்கிறது, அன்புமணிக்குத்தான் ஓட்டு போடுவார்கள் என்று சொன்னால் ஐயாவின் மீது மரியாதை இருக்கிறது, அன்புமணியின் மீது மரியாதை இல்லை என்று ரங்கராஜ் பாண்டேவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதைத்தான் ரவீந்திரன் துரைசாமியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து பல்வேறு மோசமான செய்திகளை ஊடகங்களில் பரப்புவதன் மூலம் ஐயாவின் செல்வாக்கை சீர்குலைத்து விடலாம், ஐயாவை பணிய வைத்து விடலாம், ஐயாவை ஏமாற்றி விடலாம். தமிழக மக்களின் வாக்குகளை, குறிப்பாக மருத்துவர் ஐயாவின் மீது நன் மதிப்பு கொண்ட ஓட்டு போடுகின்ற மக்களுடைய ஓட்டுக்களை கபலீகரம் செய்து விடலாம், அவற்றை வழிப்பறி செய்து விடலாம் என்று திட்டமிட்டு இன்றைக்கு ஊடகங்கள், அதுவும் குறிப்பாக ரங்கராஜ் பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அன்புமணியிடம் ஒப்பந்தம் போட்டுவிட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் திட்டமிட்டு அவருக்கு ஆதரவாகத்தான் இன்றைக்கு ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பேசுவது அப்பட்டமான போர்வையில் வடிகட்டிய பொய் என்பதை தமிழக மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அப்பட்டமாக அவர்கள் மிகப்பெரிய பொய்யர்கள் என்பதை நிரூபிப்பார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.